வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. kovai codissia வளாகத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பங்கேற்று மாணவர்களுக்கு உபகரணங்களை வழங்கி பேசினார். அப்போது 12,600 கிராம ஊராட்சிகளுக்கு கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்படுகின்றது எனவும் 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்தார். மேலும் மேடையில் இருக்கும் விளையாட்டு வீராங்கனைகள் தன்யதா, வித்யா போன்று நிறைய பயிற்சி பெற்று சாதனைகள் செய்ய வேண்டும் என அறிவுறுத்திய அவர், கேலோ இந்தியா போட்டியில் 98 பதக்கங்களுடன் இரண்டாம் இடம் வந்துள்ளோம், அடுத்த ஆண்டு முதலிடம் பெறுவோம் எனவும் தெரிவித்தார். விளையாட்டுத் துறையில் சிறப்பாக செயல்படுவதால் CII உள்ளிட்ட அமைப்பினர் விருதுகளை வழங்கி இருக்கின்றனர் எனவும் தெரிவித்தார். தமிழக அரசு பள்ளி கல்வித்துறைக்கு 44,000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் விளையாட்டுத் துறைக்கு 4,000 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், தந்தையாக இருந்தாலும் விளையாட்டுத் துறையை விட கல்வித்துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்வதாகவும், தந்தை கொடுக்காததை நண்பர் நீங்க கொடுக்கலாம் என அவரை பார்த்து கூறிய உதயநிதி ஸ்டாலின், பள்ளிகளில் PET வகுப்பை அறிவியல் கணக்கு பாடத்திற்காக எடுத்துக் கொள்கின்றீர்கள், அதை கொடுத்தால் போதும், பணம் தேவையில்லை எனவும் தெரிவித்தார். அரசியல்வாதி, பேச்சாளர், இலக்கியவாதி என பல முகங்கள் கலைஞருக்கு உண்டு என கூறிய அவர், ஏன் இந்த திட்டத்திற்கு கலைஞர் பெயர் என கேட்கலாம் எனவும், கலைஞர் சிறு வயதில் விளையாட்டுகளை விளையாடியவர், பின்னர் அரசியல் விளையாட்டுகளில் இருந்தார் என கூறிய அவர், அனைத்து விளையாட்டுகளின் ரசிகர் அவர் எனவும், கிடைக்கும் நேரங்களில் போட்டிகளை கண்டு ரசிப்பவர் எனவும் தெரிவித்தார். விளையாட்டு வீரராக இருக்கும் அனைத்து பண்புகளும் கலைஞருக்கு இருந்தது எனவும், எந்த வசதியும் இல்லாத காலத்தில் கிராமம் கிராமம் சென்றவர் கலைஞர் என கூறிய அவர், ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் ஷார்ப்பான சிந்தனை வேண்டும் எனவும், தோல்வி வெற்றி என்ற இரண்டையும் சமமாக பார்க்கும் மனதிடம் கலைஞரிடம் உண்டு.
உலக சாதனைகளை படைத்திருக்கிறார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தில் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமாக இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது.
அதே போன்ற மன உறுதி ஒவ்வொரு வீரருக்கும் வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
கலைஞர் கிலானி மவுண்ட் எவரெஸ்ட் மாரத்தான் 2024 போட்டியில் பங்கேற்க இந்த நிதி உதவி வழங்கப்படுகிறது.
டீம் ஒர்க் கலைஞருக்கு பிடித்த ஒன்று எனவும், அவருக்கு பின் அந்த டீமை முதல்வர் ஸ்டாலின் இப்போது வழிநடத்துகின்றார் என கூறிய அவர், அரசியல் ரீதியாக இருக்கும் நெருக்கடிகளை டீம் ஒர்க் மூலம் முறியடித்தவர் கலைஞர் எனவும் தெரிவித்தார்.
மிக்க நன்றி ஐயா. கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் சார்பாக இப்போது விளையாட்டு உபகரணங்கள் பொள்ளாச்சி வடக்கு பகுதியைச் சேர்ந்த அனுப்பர்பாளையம் பஞ்சாயத்தில் உள்ள மாணவர்கள் மற்றும் உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுகிறது.
யாராலும் வீழ்த்த முடியாத வீரராக கலைஞர் இருந்தார் என தெரிவித்தார். அரசு கல்லூரி விடுதிகளில் வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியது நமது கடமை. மக்களின் வரி பணத்தில் இந்த உதவிகள் செய்யப்படுகின்றது. உதவிகள் செய்ய வேண்டியது அத்தனையும் நம்முடைய பொறுப்பு என தெரிவித்த அவர், விடுதி மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகள் அனைத்தையும் செய்து கொடுக்க வேண்டும் எனவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார்.
அடுத்ததாக சூலூர் பகுதி வழங்கப்படுகிறது. கிராமத்து மாணவர்களின் விளையாட்டு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் மூலம் உபகரணங்கள் வழங்கப்படுகிறது.
நிகழ்ச்சிக்கு பின்பு வெளியில் வந்த உதயநிதி ஸ்டாலினிடம் தேர்தலுக்கு பின்னர் திமுக காணாமல் போகும் என்று பிரதமர் மோடி பேசி இருப்பது குறித்த கேள்விக்கு அப்படி சொன்னவர்கள் தான் காணாமல் போயிருக்கிறார்கள் அவர் பதிலளித்தார்.
கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை நம்முடைய கோவை மாவட்டத்தில் உள்ள 228 ஊராட்சி மன்றங்களுக்கு வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். தமிழ்நாட்டில் உள்ள 12,600 கிராம பஞ்சாயத்துகளுக்கும் ரூபாய் 86 கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு உபகரணங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை சென்ற வாரம் மதுரையில் தொடங்கி வைத்தோம். மதுரைக்கு அடுத்து இன்றைக்கு நம்முடைய கோவை மாநகரில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் கிரிக்கெட், வாலிபால், ஃபுட்பால், சிலம்பம் உள்ளிட்ட 33 வகையான விளையாட்டு உபகரணங்கள் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்டை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு பெருமையான நிகழ்ச்சியாகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சைக்கிளிங் வீராங்கனை தங்கை தானியதாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். யூத் காமன்வெல்த் கேம்ஸ் மற்றும் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் கொலம்பியா 2023இல் பங்கேற்று நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்த்திருக்கிறார் நம்முடைய அருமை சகோதரி அவர்கள். அதே ஒரு கேலோ இந்தியா போட்டிகளில் 2 வெண்கல பதக்கம் மற்றும் 1 தங்கப் பதக்கம் வென்று நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி தந்தவர் சகோதரி தன்யதா அவர்கள். அதே போல கோவையைச் சேர்ந்த தங்கை வித்யா ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் IAAF world championship பங்கேற்று 2 வெண்கல பதக்கம் மற்றும் 1 வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்கிறார். அவருக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தன்யதா, வித்யா மாதிரி நீங்க அத்தனை பேரும் ஒரு ஒரு விளையாட்டு வீரரா நீங்க அத்தனை பேரும் சிறப்பாக பயிற்சி செஞ்சு உங்களுடைய விளையாட்டுகளில் நீங்கள் சாதனை படைக்க வேண்டும் என்பதுதான் இந்த திட்டத்துடைய ஒரே நோக்கம். முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டுல அவருடைய பெயர்ல இந்த ஏராளமான முன்னெடுப்புகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். சமீபத்தில் கூட Khelo India Youth Games, Khelo India இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி காட்டினோம். இந்த கோவை மாவட்டத்திலையும் கேலோ இந்தியா யூத் கேம்ஸை நடத்தினோம். கேலோ இந்தியா யூத் கேம்ஸ்ல 38 தங்கப் பதக்கங்கள், கோல்டு மெடல், 38, 38 gold medals, 21 silver medals, 21 வெள்ளி பதக்கங்கள், 39, 39 பிரான்ஸ் மெடல்ஸ், 39 வெண்கல பதக்கங்கள் என 98 பதக்கங்களுடன் 98 மெடல்ஸ் தமிழ்நாடு முதன்முறையாக பதக்கப்பட்டியல்ல அந்த டேலியில செகண்ட் பிளேஸ் வந்தது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அடுத்த முறை இவ்வளவு செய்யறோம், அடுத்த முறை நம்முடைய தமிழ்நாடு முதல் இடத்தை பிடிக்குங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கின்றது. நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை எடுத்து வருகின்ற முயற்சிகளை பாராட்டி CII, Confederation of Indian Industry அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு 20 நாட்களுக்கு முன்பு தமிழ்நாட்டிற்கு பெஸ்ட் ஸ்டேட் ப்ரமோட்டிங் ஸ்போர்ட்ஸ் அப்படின்ற விருதை அளித்து கௌரவிச்சாங்க. அதே போல உங்களுக்கு தெரியும், இந்த ஹிந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் அப்படின்ற ஒரு பத்திரிகை மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை 10 நாட்களுக்கு முன்பு நம்முடைய தமிழ்நாட்டு நம்முடைய விளையாட்டுத்துறைக்கு the best state promoting sports அப்படின்ற விருதையும் நம்முடைய அரசிற்கு வழங்கியிருக்கிறாங்கன்னா, இந்த ரெண்டு விருதும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவருடைய அந்த உழைப்பிற்கும் அவருடைய எண்ணத்திற்கும் இங்க வந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்கள் உங்களுடைய திறமைக்கும் கிடைத்திருக்கக்கூடிய விருது தான் இந்த ரெண்டு விருதுகள். சமீபத்துல போன வருஷம் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை அப்படின்னு தொடங்கி அதன் மூலம் ஏராளமான ஏழை எளிய மாற்றுத்திறன் கொண்ட விளையாட்டு வீரர்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் உதவிகளை செஞ்சுட்டு வரோம். நேற்று நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சங்க மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருந்தார். பல்லாயிரக்கணக்கான பேர் அதில் பங்கேற்றிருந்தாங்க. அதில் பேசும்பொழுது அவர் சொன்னார், அவருடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த வருஷம் பட்ஜெட்ல 44,000 கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. ஆனா என்னுடைய விளையாட்டுத்துறைக்கு வெறும் 440 கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்காங்க. அவங்க அப்பா தான் முதலமைச்சர், தந்தையா இருந்தாலும் ஆனா அவர் பள்ளிக்கல்வித்துறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறாரு அப்படின்னு அந்த கூட்டத்திலேயே அவர் பேசினார். தந்தை தான் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நண்பர் நீங்களாவது கொடுக்கலாம்ல. நான் உங்ககிட்ட நிதி கேட்கல, நான் கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணு தான். நான் எங்க நம்முடைய மாணவ செல்வங்களை மீட் பண்ணாலும் சந்திச்சாலும் அந்த ஆசிரியர்கள்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வைப்பேன். பள்ளிகள்ல அந்த பிடி பீரியட்ல வந்து நீங்க வாடகை எடுத்துக்கிட்டு உங்களுடைய கணக்கு பாடத்தையும் சயின்ஸ் கிளாஸையும் மேக்ஸ் கிளாஸையும் எங்களுடைய பிடி விளையாட்டு பீரியடை நீங்க எடுத்துக்கிறீங்க, அதை மட்டும் தயவு செய்து கொடுத்துருங்க அப்படின்ற நிதி தேவையில்லை, நிதி கொடுக்க வேணாம். எங்களுடைய விளையாட்டு வீரர்களுக்கு அந்த திறமை இருக்கு, நாங்க நிதி இல்லாம எங்களுடைய திறமை மூலமா நாங்க பண்ணிடுவோம். இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்க மூலியமாவும் அவருக்கு அந்த கோரிக்கையை நான் வைக்கின்றேன். இதுவரை இன்னும் சொல்ல போனா நம்ம தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு ஃபர்ஸ்ட் நிதி கொடுத்தது யார் தெரியுமா? நாங்க வேண்டுகோள் வச்சோன்னே நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாயை உடனே எங்களுக்கு கொடுத்தார். இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு ரூபாய் 6 கோடி அளவுக்கு தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலமா நிதி உதவி அளித்திருக்கின்றோம். சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பதக்கங்களை வெல்லுகின்ற நம்முடைய வீரர் வீராங்கனையருக்கு தொடர்ந்து ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையை வழங்கி வருகின்றோம். கடந்த வாரம் 650 வீரர்களுக்கு சாதனை படைத்த வென்ற 650 வீரர்களுக்கு ரூபாய் 16 கோடியே 24 லட்சம் ரூபாயை உயரிய ஊக்கத்தொகையாக ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸாக வழங்கியிருக்கின்றோம். தொடர்ந்து தமிழ்நாட்டில் Khelo India Youth Games, Asian Cup hockey tournament, squash World Cup, World Surfing League qualifying series, cyclothon, Chennai Chess Masters 2023, national hockey tournament போன்றவற்றை தொடர்ச்சியாக நடத்திட்டு இருக்கிறோம். இந்தியாவில் விளையாட்டுத்துறை என்றால் அது தமிழ்நாடு தான் என்ற வகையில தொடர்ந்து புது புது முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அதில் மிக மிக முக்கியமானதுதான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். விளையாட்டுத்துறை வளர்ச்சி என்பது நகரங்கள்ல மட்டும் இருக்கக்கூடாது, சிட்டிஸ்ல மட்டும் இருக்கக்கூடாது, அது கிராமங்களுக்கும் சென்றடைய வேண்டும். கிராமங்களிலிருந்து நிறைய விளையாட்டுத்துறை திறமையாளர்கள் வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டத்தை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். இந்த விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்தி கிராமங்களில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் புத்துணர்ச்சியோடும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். முத்தமிழர் கலைஞருடைய பேர்ல எத்தனையோ திட்டங்கள் இருக்கு. இருந்தாலும் விளையாட்டுத்துறையின் சார்பாக கலைஞருடைய பெயர்ல ஒரு திட்டம் செயல்படுத்தப்படுகின்றால் அது இதுதான் முதல் முறை. அதுதான் கலைஞர் உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள் திட்டம், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட். கலைஞர் அவர்களுக்கு அரசியல்வாதி, இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர் என பல முகங்கள் உண்டு. ஆனால் விளையாட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு? ஏன் இந்த திட்டத்திற்கு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்னு பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்று உங்களுக்கு சில பேர் அந்த சந்தேகம் இருக்கலாம், அந்த எண்ணம் இருக்கலாம். கலைஞர் அவர்கள் தன்னுடைய சிறு வயதிலேயே களத்துல இறங்கி விளையாடியவர். அதன் பிறகு அவர் அரசியல் வந்துவிட்டதுனால ஆடுகளத்துல விளையாடாம அரசியல் களத்துல விளையாடிட்டு இருந்தார். ஆனால் கலைஞர் அவர்கள் ஒரு ஆர்வமிக்க விளையாட்டு வீரர், போட்டிகளுடைய ரசிகர். அது கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும் சரி, தடகள போட்டி, ஒலிம்பிக் போட்டியாக இருந்தாலும் சரி, ஃபுட்பால் போட்டியாக இருந்தாலும் சரி, தனக்கு எவ்வளவு நெருக்கடியான நேரத்துக்கு இடையிலும் அந்த போட்டிகளை தொலைக்காட்சியை பார்த்து ரசிப்பவர் தான் நம்மளுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனா அதையெல்லாம் விட கலைஞருடைய பெயரை இந்த திட்டத்திற்கு சூட்டியதற்கு இன்னொரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் உண்டு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணங்களும் திறமைகளும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதுதான் அவருடைய சிறப்பு. ஒரு விளையாட்டு வீரனுக்கு என்னென்ன திறமைகள் வேணும்? நல்ல எனர்ஜி வேணும். ஃபர்ஸ்ட் நல்ல எனர்ஜி வேணும், நல்ல ஷார்ப்பான மைண்ட் வேணும், தோல்வியிலும் துவண்டு விடாத மனத்திடம் வேணும், எல்லாத்தையோட முக்கியம் நல்ல டீம் ஒர்க் வேணும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த திறமைகள் அனைத்தும் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களிடத்துல இயல்பிலே இருந்தது. கலைஞருடைய எனர்ஜிக்கு நிகராக இன்னொருத்தருடைய எனர்ஜி நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. இவ்வளவு நவீன போக்குவரத்து வசதிகள், சாலை வசதிகள், தொலைத்தொடர்பு வசதிகள்லாம் இப்ப இருக்கு. இந்த காலத்திலேயே நம்ம ஒரு ஒரு ஊருக்கு சுற்றுப்பயணம் போறதுக்கு நமக்கு அவ்வளவு அலுப்பு தட்டுது, அவ்வளவு சிரமமா இருக்கு. ஆனா எந்த வித வசதிகளும் இல்லாம அந்த காலத்திலேயே தமிழ்நாடு முழுவதும் கிராமம் கிராமமா சென்று சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சியை வளர்த்தவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரே நேரத்துல அரசியலையும் சினிமாவிலையும் இலக்கியத்திலும் கொடிகட்டு பறந்திருக்காருன்னா அதற்கு எந்த அளவுக்கு அவருக்கு எனர்ஜி இருந்திருக்க வேண்டும், எந்த அளவுக்கு அவர் உழைத்திருப்பார் என்பதை நீங்க நினைத்து பார்க்க வேண்டும். கலைஞர்களுக்கு உள்ள அந்த எனர்ஜி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரர்களுக்கும் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். கலைஞருடைய ஷார்ப் மைண்ட், கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஷார்ப் மைண்ட் மிக மிக ஆச்சரியமானது.
தான் என்ன செய்ய போகிறோம், அதற்கு எதிர்த்தரப்பில் இருப்பவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அதற்கு தான் என்ன பதில் சொல்ல வேண்டும், அதற்கு எப்பொழுதுமே தயாராக இருப்பவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதுதான் ஷார்ப் மைண்ட் அப்படின்னு சொல்றோம். ஒரு விளையாட்டு வீரனுக்கும் அந்த திறமை தேவை. நாம இப்படி விளையாண்டால் நம்முடைய எதிரணியினர் எப்படி, ஆப்போனன்ட் எப்படி விளையாடுவாங்க, அதற்கு நாம திருப்பி எப்படி நம்ம ரியாக்ட் பண்ண போறோம், நமக்கு எப்படி விளையாட போறோம் அப்படின்னு அந்த ஷார்ப் மைண்ட் இருந்தால்தான் விளையாட்டில் நாம வெற்றி பெற முடியும். அதே போல் கலைஞருடைய மனத்திடம், தோல்வியாக இருந்தாலும் சரி வெற்றியாக இருந்தாலும் சரி, அதை இரண்டையுமே சமமாக பார்க்கக்கூடியவர் தான் டாக்டர் கலைஞர் அவர்கள். தோல்வி அடைந்து விட்டோம் என்று துவண்டு விடக்கூடாது, வெற்றி பெற்று விட்டோம் என்று அகங்காரத்தில் ஆடக்கூடாது. அப்படிதான் கலைஞருடைய வாழ்க்கையில் இந்த எப்பொழுதுமே அவர் கடைபிடித்திருக்கிறார். தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருந்தால் வெற்றி நிச்சயமாக நம்மை தேடி வரும் என்ற மனதிடத்துடன் கடைசி வரை கலைஞர் அவர்கள் உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அதே போன்ற மன உறுதி இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு விளையாட்டு வீரருக்கும் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கலைஞருடைய டீம் ஒர்க், கலைஞர் மாதிரி ஒரு டீம் ஒர்க் செய்த இன்னொரு நபரை இந்த உலகத்துல நீங்க பார்க்கவே முடியாது. அந்த டீமை கலைஞர் அவர்கள் மிக நேர்த்தியாக வழிநடத்தி கொண்டிருந்தார். கலைஞர் அவர்களுக்கு பின் இப்போ இந்த டீமை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக எவ்வளவு ஒடுக்குமுறைகள் இருந்தாலும், எவ்வளவு சிக்கல் வந்தாலும் அதையெல்லாம் அந்த டீமை வைத்துதான் கலைஞர் அவர்கள் வெற்றியாக கையாண்டார்கள். இப்பொழுது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரிதான் விளையாட்டிலும் நல்ல டீம் ஒர்க், டீம் எஃபர்ட் அதை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல டீம் அமைந்தாலே நீங்கள் பாதி வெற்றி பெற்றோம் என்ற அதற்கு அர்த்தம். இப்படி ஒரு திறமையான விளையாட்டு வீரருக்கு இருக்கக்கூடிய அனைத்து குணங்களும் திறமைகளும் கலைஞர் அவர்களுக்கு இருந்தது. அதனால்தான் யாராலும் எப்பொழுதும் வீழ்த்த முடியாத அரசியல் வீரராக, விளையாட்டு வீரராக கலைஞர் அவர்கள் இந்தியாவில் உயர்ந்து நின்று கொண்டிருந்தார். அத்தகைய கலைஞருடைய பெயரால் வழங்கப்படுகின்ற இந்த விளையாட்டு உபகரணங்களை தரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கலைஞர்களுக்கு இருந்த அந்த குணங்களையும் பெருமைகளையும் நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெற்றி என்பது சுலபமாக கிடைக்காது. நீண்ட தூரம் ஓடினால்தான் அதிக உயரம் தாண்ட முடியும் என்று டாக்டர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார்கள். இந்த நேரத்தில் அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்கள் நேற்று இரவு அந்த மாணவர்களுடைய விடுதிக்கு சென்று நாங்கள் ஆய்வு செய்ததை இங்கே குறிப்பிட்டு பேசினார்கள். அதை உடனடியாக சரி செய்த நம்முடைய எஸ்பி செக்ரட்டரி அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய அந்த சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோல இது நம்முடைய பெருமை கிடையாது, இது நம்முடைய கடமை. அந்த மாணவர்களுக்கு நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய கடமை. இது மக்களுடைய வரிப்பணத்துல தான் இந்த அரசு நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனையும் நம்முடைய பொறுப்பு. இதை வந்திருக்கக்கூடிய எங்க மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் அனைவரும் இதை தொடர்ந்து செய்து அந்த மாணவர்கள் அங்க படிக்கக்கூடிய தங்கக்கூடிய அனைத்து வசதிகளையும் அவங்களுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதை செய்து தர வேண்டியது நம்முடைய கடமை என்பதை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள துறைகளில் வெல்ல வேண்டும் என்றால் இன்றைய இளம் தலைமுறையினர் அதற்காக உழைக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரும் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுகின்ற இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெறுகின்ற நீங்கள் அத்தனை பேரும் இந்த அரசினுடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸ், நம்முடைய முதலமைச்சருடைய முகம் நீங்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். கலைஞருடைய ஸ்போர்ட்ஸ் கிட்டை பெற்ற அத்தனை ஊராட்சிகளையும் அத்தனை ஊராட்சியுடைய முகங்களாக உங்களுடைய மாணவர்கள் இளைஞர்களையும் நீங்கள் வாழ்த்தி நான் விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த அண்ணன் முத்துசாமி அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக்